மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான தை மாத பலன்கள் 15-01-2024 முதல் 12-02-24 வரையான காலங்கள். மென்மையாக பேசும் சுவாபம் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய பேச்சில் நகைச்சுவை அதிகமாக இருக்கும், அறிவாளித்தனம் அதிகமாகத்தான் இருக்கும். உங்கள் ராசிநாதன் புதன். உங்கள் ராசியின் நிறம் பச்சை. நவ கிரகங்களில் சூரியனை அதிவிரைவாக சுற்றி வரும் கிரகம் புதன். உங்கள் ராசிநாதன் புதன் உங்கள் சுய ஜாதகத்தில் அதிக வலுவுடன், அதாவது புதனின் மற்றொரு வீடான கன்னியில் உச்சம் பெற்று இருந்தால், அப்படிப்பட்ட அமைப்பு உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்தால் மிதுன ராசிக்காரர்களுக்கு சுகங்களுக்கு சற்றும் குறைவே இருக்காது. உங்களுடைய தாயாரும் ஒரு VVIP-யாகத்தான் இருப்பார். சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்த தை மாதத்தில் நவ கிரகங்களால் உங்களுக்கு கிடைக்கப் போகும் பலன்களை இப்பொழுது பார்ப்போம். அதற்கு முன்னால் நீங்கள் இதுவரை Aviyanur ASTRO சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் இப்பொழுது அதை செய்துவிட்டு பக்கத்தில் தோன்றும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் செய்து விடுங்கள். முதல்ல நம்ம தை மாதத்துக்கான கிரக நிலைகளை பார்ப்போம். தை மாதம் 12ஆம் தேதி வரை புதன் ராசிக்கு 7ஆம் வீடான தனுசு ராசியிலும் அதன் பிறகு மகர ராசிக்கும் இடம்பெயர்கிறார். உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டில் கேதுவும், 7இல் சுக்கிரன் செவ்வாய் மற்றும் புதனும், 8ஆம் வீட்டில் சூரியனும், 9ஆம் வீட்டில் சனியும், 10இல் ராகுவும், 11ஆம் வீட்டில் குருவும் என கிரகங்கள் இந்த மாதத்தில் உள்ளனர். மிக மிக சிறந்த இடத்தில் குரு இருப்பதால் அவர் ஒருவரே உங்களுக்கு தேவையான அனைத்து இன்பங்களையும் தரப்போகிறார். ராசிக்கு 4ஆம் வீட்டில் கேது இருப்பதால் உங்கள் தாயாரின் உடல்நலத்தில் சில பாதிப்புகள் ஏற்படும். தாயாருடன் வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்களது வீட்டில் உள்ள மின் மோட்டார், நீர் செல்லும் குழாய்கள் என ஏதாவது ஒரு வகையில் உங்கள் வீட்டில் உங்களுக்கு செலவுகள் வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய வாகனங்கள் அடிக்கடி பழுதாகலாம். அதனால் உங்களுக்கு மனதில் கவலையும் ஏற்படலாம். லாட்டரி, ரேஸ், சூதாட்டம் போன்ற தொழில்களில் ஈடுபடுபவர்கள் அதிக நன்மைகளை அடைவீர்கள். அதே சமயம் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான காலமும் இதுவாகத்தான் இருக்கும். ராசிக்கு 8, 9 வீடுகளுக்கு உரிய சனி பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் சில சங்கடங்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டி வரும். உங்களுடைய தந்தையார் வழியில் சில தொல்லைகள் ஏற்படலாம். தந்தையின் உடல்நலம் பாதிக்கப்படலாம். சொத்துக்களை இழக்கும் நிலை அல்லது விற்கும் நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். எந்த ஒரு நல்ல செயலை செய்ய முற்பட்டாலும் அதில் தடை தாமதங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் செயல்கள் முடியும். ராசிக்கு 8ஆம் வீட்டில் சூரியன் இருப்பதால் உங்களுக்கு ஒரு பய உணர்வு இருக்கும். ஜுரம் போன்ற நோய்களால் நீங்கள் பாதிக்கப்படலாம். ஒரு சிலருக்கு எப்பொழுதும் உடல் முழுவதும் வெப்பம் பரவுவது போன்ற உணர்வு இருக்கும். அரசாங்க வகையிலே சில தொல்லைகளும் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல் இருப்பது மிகவும் நல்லது.
மற்ற கிரகங்களால் சில பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் லாபஸ்தானத்தில் உள்ள குரு ஒருவரே அனைத்து கஷ்டங்களையும் நீக்கி உங்களுக்கு அதிகபட்ச மகிழ்ச்சியை தருவார். குருவின் பார்வைப்படும் இடங்கள் அதிக வலிமை பெறும் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். அந்த வகையில் குரு உங்கள் ராசிக்கு 3ஆம் வீடு, 5ஆம் வீடு, 7ஆம் வீடு ஆகிய 3 வீடுகளை பார்வை செய்கிறார். இந்த காலத்தில் உங்களுடைய வீரம், வீரியம், தைரியம், தன்னம்பிக்கை இவையெல்லாம் அதிகரிக்கும். அடிக்கடி பயணம் செய்வது தவிர்க்க முடியாததாக இருக்கும். அதுவும் குறுகிய தூரங்களுக்கு அடிக்கடி சென்று வருவீர்கள். உங்களுடைய இளைய சகோதரன் உடன் இந்த காலத்தில் நீங்கள் அதிக நட்புறவில் இருப்பீர்கள். இளைய சகோதரனால் சில உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ஆன்மீக உணர்வு இப்பொழுது அதிகரிக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் பணம் கொடுக்க தயங்க மாட்டீர்கள். இல்லத்தில் திருமணம், அதாவது பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கும் காலமாக இது இருக்கும். குலதெய்வ கோயிலுக்கு செல்வீர்கள். தொழில் செய்யும், அதாவது சொந்தமாக தொழில் செய்பவர்கள் புதிய முதலீடுகளை இந்த மாதத்தில் செய்யலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பார்ப்பதால் பூர்வீக சொத்தில் இருந்து வந்த வில்லங்கங்கள் நீங்கி அவை உங்கள் கைகளுக்கு வந்து சேரும். உங்களுடைய நோய்கள் விலகும் காலமாக இது இருக்கும். கடனிலிருந்தும் விடுபடுவீர்கள். எதிரிகளால் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. மனமாகாத மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் திருமணம் நல்ல முறையில் நடந்தேறும். உங்கள் இல்லத்தில் குழந்தை செல்வங்கள் கிடைக்கும். கணவன் மனைவி உறவு மிக நன்றாக இருக்கும். பிள்ளைகளின் ஆரோக்கியமும் நன்றாகவே இருக்கும். கூட்டு தொழில் செய்பவர்கள் ஏற்றம் படுவீர்கள். தொழில் கூட்டாளிகளுடன் அனுசரித்து செல்வதால் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் அதிக நன்மைகளை, லாபங்களை இந்த மாதத்தில் அடைவீர்கள். பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடுபவர்கள் குறைந்த விலைக்கு வாங்கி ஷேர்களை அதிக விலைக்கு விற்று லாபம் சம்பாதிப்பீர்கள். மூத்த சகோதரத்துடன் உறவு சிறப்பாக இருக்கும். அரசாங்கம் மற்றும் பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதன் மூலம் நீங்கள் கௌரவிக்கப்படுவீர்கள். எவையெல்லாம் வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்களோ அத்தனையும் கிடைக்கும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். தொழிலில் அல்லது வேலையில் ஏதாவது மாற்றம் காண்பீர்கள். மாற்று மதத்தினர் மூலம் அல்லது வெளிநாட்டு வேலை அல்லது வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்புகள் மூலம் அதிக பணவரவு உங்களுக்கு ஏற்பட போகிறது. கணவன் மனைவிக்குள் சிறு சிறு பிரச்சனைகள் மாத ஆரம்பத்தில் இருந்தாலும் குருவின் 7ஆம் இட பார்வையால் அவை அனைத்தும் நன்மைகளாக முடியும். மாணவர்களுக்கு அதிக மதிப்பெண்கள், பாராட்டுதல் கிடைக்கும் மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. குருவின் பேரருளால் இந்த தை மாதம் உங்களுக்கு பொன்னான மாதமாக அமையப்போகிறது. நன்றி, வணக்கம்.